இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு கிலோ புண்ணாக்கு போட்டால் நமக்கு அஞ்சு கிலோ வரைக்கும் வரும்னு.
ஆமாம், இப்போ எத்தனை கிலோ வந்துக்குது?
அஞ்சு ஏழ்நூறு.
அஞ்சு எழுநூறு வந்துக்குது.
ஓகே சார், இப்போ இதில் எத்தனை லிட்டர் நம்ம கலந்துருக்கோம் சார்?
அஞ்சு லிட்டர் தண்ணி கலந்துருக்கு.
அஞ்சு லிட்டர்.
ஆமாம், அஞ்சு லிட்டர் கம்மியாகவே இல்லை. பாட்டில் கணக்கு பண்ணால் அஞ்சு லிட்டர் கம்மி, முந்நூறு எம்எல் கம்மியாக இருக்குது. அது கணக்கு பண்ணால் ஆறு அஞ்சு லிட்டரு ஆறு கிலோ புண்ணாக்கு ஆயிடுச்சு.
அஞ்சு லிட்டர் வந்து நம்ம ஊற்றிட்டோம்.
ம், இதை பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். அஞ்சு லிட்டருக்கே அஞ்சு லிட்டருக்கே எவ்வளோ இருக்குது. இன்னும் நம்ம மாட்டுக்கு ஊற்றினா இல்லை பத்து லிட்டர் இருபது லிட்டர் தண்ணி ஊற்றி ஊற்றினா வயிறே ஃபுல்லாகிடும் மாட்டுக்கு.
Okay okay.
அந்த அளவுக்கு உபரி ஆகிறது இது. மற்ற ப்ராடக்டில் இது மாதிரி ஆகவே ஆகாது. எந்த தவிடு புண்ணாக்கு எதுனாலும் போடுங்க, இதுக்கு வரவே வராது இந்த மாதிரி. ஏன்னா நானும் ஒரு விவசாயி, மாடு வச்சுருக்கனால இது மாட்டில் பெரிய லாபம் கிடையாது. கஷ்டப்படுறதுக்கு சம்பளம். இதை தவிர வேறு எதுவும் மாட்டிலலாம் பெரிய லாபம் கோடீஸ்வரன் ஆயிடுறாங்களா யாருமே கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி பொருளை போட்டால் நம்ம இன்னும் ஒரு நம்ம சம்பளத்தோடு சேர்த்து இன்னும் ஐநூறுரூவா வரும். நம்ம கணக்கு போட்டு வேலை பார்க்குறோம்.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சாய்பாபா ட்ரேடர்ஸ் அப்படின்ற ஒரு cattle feed கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டைம் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். மக்கள் வந்து ஒரு மில்லியன் கணக்கில் வந்து ரீல்ஸ்லாம் வந்து நிறைய வரவேற்பு வந்து கொடுத்துருந்தீங்க. அவ்வளோ சப்போர்ட் வந்து கிடச்சிருந்துச்சு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய சிஎஸ்ஆர் அப்படின்ற ஒரு பிராண்டில் ஒரு நியூ ப்ராடக்ட்டை தாங்க லான்ச் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் தெரியும் இல்லையா? அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைலேஜ் தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் மக்காச்சோளம் புண்ணாக்கு, இந்த புண்ணாக்குலேருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்டே வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த புண்ணாக்கு இருக்கு இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோ மூட்டையாக வந்து தராங்கங்க. ஆனால் நீங்கள் வந்து இதை நூறு கிலோவாக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அது அந்த மாதிரி ஒரு மேஜிக் தான் இதில் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புண்ணாக்கை நீங்கள் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டு கிலோ வரைக்கும் பால் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதை வந்து நம்ம வீடியோவில் போயிட்டு ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேனே.
Okay okay. திரும்ப நம்ம ஒரு பத்து மாதத்துக்கு அப்புறம் திரும்ப சந்திக்கிறோம். நம்மளை இன்வைட் பண்ணியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு நம்ம நேருக்கு உங்களை அறிமுகப்படுத்திட்டேன்.
நான் சென்னையில் சாய்பாபா ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லிட்டு cattle feed வச்சுருக்கேன், மாட்டுத் தீவனம். என் பேர் சுரேஷ் பாபு. வணக்கங்க.
ஓகேங்க சார். இப்போ நம்மளுக்கு வந்து சென்னையில் தான் இருக்குது கம்பெனி.
ஆமாம், சென்னையில் தான் இருக்கு.
நம்ம சேனலில் வந்து ஒரு ரெண்டு டைம் நம்ம விவசாயிகளுக்காக உங்கள் நீங்கள் இதுக்கு முன்னாடி பண்ண ஒரு நாலு ப்ராடக்ட் வந்து பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம், பண்ண
அது வந்து நம்ம தெரியப்படுத்திருந்தோம். எப்படி உங்களுக்கு ரீச் எப்படி இருந்துச்சு சார்?
உங்கள் சேனலை கொடுத்த பிறகு தான் நல்லா ரீச் ஆச்சு எனக்கு. நல்லா வியூவர்ஸு. ஃபோன் எடுத்து பேச முடியல, அதுதான் உண்மையை. நம்ம சொல்லிட்டு பொய் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால தான் மீண்டும் மீண்டும் உங்களை கூப்பிட்ற அளவுக்கு நாங்கள் வந்திருக்கோம். உங்களை கூப்பிட்டு தான் பண்ணுறோம். அது ஒரு ராசியாக ஆயிடுச்சு. இது பண்ணால் இந்த சேனலில் பண்ணால் நம்மளுக்கு நல்லா ரீச் ஆகுதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே உங்களுக்கு போன வாட்டி வந்தப்பயே பத்து மாதம் முன்னாடியே சொன்னேன், புதுசாக ஒரு பொருளை நாங்கள் எடுத்துன்னு வர போகிறோம், லான்ச் பண்ண போகிறோன்னு. இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு இப்போ தான் அதை எடுத்துன்னு வந்து சேர்த்துருக்கோம்.
ஓகே, எவ்வளோ நாள் இதுக்காக கஷ்டப்பட்டீங்க?
ஒன்றரை வருஷமாக இதை ட்ரை பண்ணி இப்போ தான் அதை பண்ண முடிஞ்சுது.
அது என்ன ஒரு அற்புதமான ப்ராடக்ட்னு பார்த்துடலாமா?
ஆ, கண்டிப்பாக
வாங்க பார்த்தோம். சார், இப்போ புதுசாக வந்து நம்ம சிஎஸ்ஆர் ஃபீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லான்ச் பண்ணியிருக்கீங்க. சார், இந்த ப்ராடக்ட் பற்றி சொல்லுங்கள் சார்.
இது வந்து நம்ம மக்காச்சோளத்தில் புண்ணாக்கு.
மக்காச்சோளத்துலேருந்து தான்
மக்கா வந்து தயாரிக்கிற புண்ணாக்கு இது. இது வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டிலையோ இல்லை அதர் ஸ்டேட்லேயோ எதுலையுமே கிடையாது. ராஜஸ்தான், குஜராத், ஹரியானா, பஞ்சாப் இந்த நாலு ஸ்டேட்டில் தான் இது பண்ணுறாங்களே. அங்கே தான் இது ரொம்ப பிரபலமாக இருக்குது. அங்கே நாங்கள் போனப்போ பார்த்துட்டு தான் இந்த பொருளை நம்ம எடுத்துன்னு நம்ம தமிழ்நாட்டில் பண்ணால் நல்லாயிருக்கும், நம்ம தமிழ்நாட்டில் இந்த பொருளே இல்லையே, இது பண்ணுறதுனால ஒரு மக்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் புதுசாக தான் இதை பண்ணியிருக்கிறது. இது வந்து நம்ம மக்காச்சோளத்துலனா எல்லாத்துலேயோட அதிகமான ப்ரோட்டீனு, இது ஃபைபரு, ப்ளஸ் வந்து கலோரி எல்லாமே அதிகம். இதில் ஃபேட்டு எல்லாமே இருக்குது. இதில் இதை வந்து ஃபேட்டு எடுக்காதது தான் இது. ஃபேட்டு எடுத்தது கிடையாது. மக்காச்ச நம்ம புண்ணாக்குன்னு பார்த்தா எல்லாத்தையுமே ஆயில் எடுத்துட்டு அதோட சக்கை வரும். இது ஆயில் எடுக்க மாட்டோம். இதை இது ஆயில் எடுக்காத பொருள். இது அப்படியே வர்றது. இது நம்ம இது கூட ஜெம்ஸு ப்ளஸ் வந்து ஃபைபரு, இது மூணும் போட்டு மக்காச்சோளம், ஜெம்ஸு, ஃபைபரு, சாதா மூணு மக்காச்சோளத்தை மூணுத்தையும் போட்டு மிக்சிங் பண்ணாதான் இது வரும். இல்லைன்னா சாதாரணமாக மக்காச்சோளத்தை போட்டால் இது வெறும் பவுடராக தான் வரும். இது புண்ணாக்கு
தீவனத்துக்காகவே இது பிரத்யேகமாக.
ஆமாம், இடம் பிரத்யேகமாக இது மூணு மூணு ப்ராசஸ் பண்ணாதான் இது புண்ணாக்கு ஆக முடியும். டேரெக்டாக நம்ம போட்டோன்னே புண்ணாக்கு ஆகவே ஆகாது, வெறும் பவுடராக தான் வரும். ஆனால் நம்ம தமிழ்நாட்டிலலாம் இந்த மிஷினரிலாம் கிடையாது. ஒன்லி ராஜஸ்தானு, குஜராத் தான். நம்ம அங்கேருந்து தான் எடுத்துன்னு வந்து இதை பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக ஸ்மெல்லுக்கும் நல்லா இருக்கும். இதை பார்க்கறதுக்கு நல்லா அருமையாக ஸ்மெல்லு. ஆனால் இந்த புண்ணாக்கு மாதிரி அந்த புண்ணாக்குலாம் வராது.
பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு கலர் இது நீட்டாக இருக்குப்பா.
ஆ ஃபுல்லாக இருக்கும். ஆமாம், இது இது வந்து ஒன்றே ஒன்று, இது மேஜிக் மாதிரி இந்த புண்ணாக்கு.
ஓகேங்க சார்.
ஒரு கிலோ போட்டோன்னா அஞ்சு கிலோ ஆயிரும். இதே நம்ம அந்த கடல புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, பருத்தி கொத்த புண்ணாக்குலாம் போட்டால் ஒரு கிலோ போட்டால் ஒரு கிலோ தான் தண்ணி ஊற்றினா ஊறும். ஆமாம், அதுக்கே வராது. கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கு மேலே தண்ணி வந்துடும், போய் பொருள் ஊறாது. அவ்வளோதான் அது ஒரு தண்ணி வலிக்கிற தன்மை. இது அப்படி கிடையாது. ஒரு கிலோ போட்டிங்கன்னா அஞ்சு கிலோ தண்ணி ஊற்றினா ஆறு கிலோ ஆகும்.
ஓ!
பொதுவாக நம்ம ஒரு மாட்டுக்கு வந்து அஞ்சு கிலோ ஆறு கிலோ வச்சாவே வயிறு ஃபுல்லு தான். நம்ம நல்லா ஜாஸ்தி கறக்கிற மாடாக இருந்தால் அதுக்கு ஒரு பத்து கிலோ விற்கலாம், தப்பு இல்லை. நம்ம அதுக்கு அதுக்காகவே இதை லான்ச் பண்ணாவான்னு நினச்சிக்கலாம். இப்போ இதோட பொருளோட விலை வந்து அஞ்சு கிலோ ஆயிடுச்சுன்னா இதோட பொருள் விலை எட்டு ரூபா தான் வருது. நாங்கள் விற்கிறது நாற்பது ரூபா, எட்டஞ்சு நாற்பது ரூபா தான். ஆனால் நீங்கள் அந்த பொருளாக வாங்கினா ஒரு கிலோ வாங்கினா ஒரு கிலோ தான், ரெண்டு கிலோ தான் வரும் மிஞ்சி போனால். அப்போ இருபத்தஞ்சு ரூபா வந்தது அந்த பொருள் விலை. இது அப்படி கிடையாது, வெறும் எட்டு ரூபா தான் இது முடியுது. வயிறு ரொம்புது, பால் அதிகமாக இருக்குது இதில்.
ஓகேங்க சார். ஒரு விவசாயிகளுக்காக எல்லாமே நீங்கள் ஒரு கால்குலேஷன் பண்ணி லான்ச் பண்ணி.
ஏன்னா நானும் ஒரு விவசாயி, மாடு வச்சுருக்கனால இது மாட்டில் பெரிய லாபம் கிடையாது. கஷ்டப்படுறதுக்கு சம்பளம். இதை தவிர வேறு எதுவும் மாட்டிலலாம் பெரிய லாபம் கோடீஸ்வரன் ஆயிடுறாங்களா யாருமே கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி பொருளை போட்டால் நம்ம இன்னும் ஒரு நம்ம சம்பளத்தோடு சேர்த்து இன்னும் ஐநூறுரூவா வரும். நம்ம கணக்கு போட்டு வேலை பார்க்குறோம்.
ஓகேங்க சார். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது ஒரு கிலோ போட்டால் அஞ்சு கிலோவாக மாறும்னு சொல்லியிருக்கீங்க. அதை வந்து நம்ம நேரடியாக வந்து வாடிக்கையாளருக்கு காமிச்சிடலாமா?
காமிச்சிருங்க. எடை மிஷினே உங்களுக்காக வச்சுருக்கோம், நேரடியாக பாருங்கள். அந்த பாத்திரம் வச்சுருக்கோம், எடுப்பா ஒரு கிலோ அதில்.
ஒரு கிலோ புண்ணாக்கு போடு. தூளாயிடுச்சு, ஒன்றும் மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை.
இப்போ ஜீரோவில் தான் இருக்குது.
ஆ, ஜீரோவில் தான் இருக்குது, பார்த்துங்க. ஒரு கிலோ போடுமா? கொஞ்சம் எடுத்துரு.
ஓகே. இப்போ நம்ம கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன் கேஜிக்கு வந்து நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் மிஷினில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஆமாம்.
ஓகேங்க சார்.
இப்போ அளந்து ஊற்று தண்ணி.
இப்போ வாங்கினதுக்கு அப்புறமும் ஃபார்மர் வந்து இப்படி தான் பண்ணணும்.
ஆமாம், ஒரு கேஜி நம்ம அவங்க ஒரு டப்பாவில் ஒரு டப்பாவில் எடுத்துக்கினா ஒரு கிலோ ஒரு நாளைக்கு வந்துடும். அதை கனெக்ட் பண்ணி போட்டுப்பாங்க.
Okay okay.
Farmer.
இப்போ அவங்க ஒரு வேலைக்கு எத்தனை கிலோ கொடுக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம், ரேசியால் மாடு பெரிய மாடாக இருந்தால் அது ஏற்ற மாதிரி போட்டு ஊற்ற ஊற்ற அப்படியே மேலே வரும்.
Okay sir.
ஒரு செகண்டு தான். நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டிய வேலை இதெல்லாம் எதுவுமே கிடையாது இதில். இதே மற்ற புண்ணாக்கா இருந்தால் காலையில் ஊற வச்சு நைட்டு வரைக்கும் இருக்கும். ஆமாம், அப்படி தான். அப்படி கிடையாது. அடுத்த செகண்ட் வேலை முடிஞ்சிச்சு. இப்போயே ஊறி இருக்கும் பாருங்க, மேலே தெரியும். அந்த தண்ணி இருக்கிற இடமே தெரியல பாருங்க.
Okay okay. ஆமாம், தண்ணி கீழே போச்சு.
தண்ணி வலிச்சிடும், கீழே போகிறது இல்லை, கீழே இருக்காது தண்ணிலாம்.
ஓ,
வலிச்சிடும் அப்பயே.
தண்ணி தான் இது வந்து அப்படியே மாறிடும். ஆமாம். ஓகே. இப்போ வந்து ரெண்டு ரெண்டு லிட்டர்
ரெண்டு லிட்டர் ஊற்றிருக்கோம். அப்படியே வலிச்சிச்சா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு லிட்டரு.
மூணு லிட்டர் இது. ஆமாம் ஆமாம், கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம்.
ஆனால் சார் ஊற்றுன தண்ணியே காணாம.
வீட்டில் அந்த அளவுக்கு அது அது அதான் உபரி ஆகுதுன்னு நான் சொன்னது.
ஓகே, அதான் ப்ராடக்ட்.
இருபது இருபது கிலோவுக்கு நூறு கிலோவுக்கு அது ஈக்குவல். இருபது கிலோ மூட்டை நாங்கள் போட்டுக்கிறதுக்கு காரணமே அதுதான். இருபது கிலோ இருந்தாவே நூறு கிலோவுக்கு ஈக்குவல். நம்ம பெரிய மூட்டை போடுறது எதுக்கு? சின்னதாகவே கொடுத்தாவே மக்களுக்கு கம்மி ரேட்டில் ஊற்று.
Okay okay. இப்போ நாலாவது லிட்டர் ஃபில்.
நாலாயிரம் லிட்ரு.
சார் இப்போ அஞ்சு லிட்டர் வந்து நம்ம ஊற்றிட்டோம்.
ஆ, இதை பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். அஞ்சு லிட்டருக்கே அஞ்சு லிட்டருக்கே எவ்வளோ இருக்குது. இன்னும் நம்ம மாட்டுக்கு ஊற்றுனா இல்லை பத்து லிட்டரு இருபது லிட்டர் தண்ணி ஊற்றி ஊற்றுனா வயிறே ஃபுல்லாகிடும் மாட்டுக்கு.
Okay okay.
அந்த அளவுக்கு உபரி ஆகுறது இது. மற்ற ப்ராடக்டில் இது மாதிரி ஆகவே ஆகாது. எந்த தவிடு புண்ணாக்கு எதுனாலும் போடுங்க, இதுக்கு வரவே வராது இந்த மாதிரி.
ஓகேங்க சார்.
இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி.
நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு கிலோ போட்டால் அஞ்சு கிலோவாக வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாலு எட்நூறு நமக்கு வந்துருச்சு.
ஆமாம், ஆ அஞ்சு கிலோ வந்துடும்.
இன்னும் ஊற்றலாம், ஒரு லிட்டர் ஊற்றுங்க, இருங்க, இன்னும் ஊற்றுங்க. இது இன்னும் டைட்டாகும், இன்னும் வலிக்கும், இன்னும் வலிக்கும். இது வலிக்காது இல்லை, வலிக்கும் இன்னும்.
கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஆஹா, டைமே எடுக்காது.
ஊறுறதுக்கான டைம்.
இல்லை, எடுத்துக்காது. அது அவ்வளோதான் இருங்க.
Okay okay sir. இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு கிலோ புண்ணாக்கு போட்டால் நமக்கு அஞ்சு கிலோ வரைக்கும் வரும்னு.
ஆமாம், இப்போ எத்தனை கிலோ வந்துக்குது?
அஞ்சு ஏழ்நூறு.
அஞ்சு எழுநூறு வந்துக்குது.
ஓகே சார். இப்போ இதில் எத்தனை லிட்டர் நம்ம கலந்துருக்கோம் சார்?
அஞ்சு லிட்டர் தண்ணி கலந்துருக்கு.
அஞ்சு லிட்டர் தான்.
ஆமாம், அஞ்சு லிட்டர் கம்மியாகவே இல்லை. பாட்டில் கணக்கு பண்ணால் அஞ்சு லிட்டர் கம்மி, முந்நூறு எம்எல் கம்மியாக இருக்குது. அது கணக்கு பண்ணால் ஆறு அஞ்சு லிட்டரு ஆறு கிலோ புண்ணாக்கு ஆயிடுச்சு.
ஓகே சார்.
இவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்க.
ஆமாம், கெட்டியாக இருக்குது. அதான்.
ஒரு கிலோ ஒன்றும் இருபது லிட்டர் தண்ணி ஊற்றி மாட்டு காமிக்கணும், அப்படியே காமிக்க முடியாது.
Okay sir. இப்போ பொதுவாக நம்ம புண்ணாக்கு ஊற வச்சோன்னா தண்ணி மேலே இருக்கும்.
ஒரு கிலோவுக்கு ஒரு கிலோ தானே தண்ணி வலிக்கும்.
புண்ணாக்கு.
அதிகபட்சம் நார்மல்.
ஆமாம், நார்மல் புண்ணாக்கு அவ்வளோதாங்க. அதை தாண்டி ஆகாது. இந்த புண்ணாக்கு தான் இதுதான் நம்ம இருபது கிலோவுக்கு வந்து நான் நூறு கிலோ வந்துடும். இதுதான் மக்களுக்கு வந்து ஒரு கம்மியான விலையில் அதிகமாக பால் உற்பத்தி, ப்ளஸ் வந்து மாடு வயிறு ரொம்பறது எல்லாமே இது புது ப்ராடக்ட்டு. அதுக்கு தான் இதை அறிமுகப்படுத்துது. நம்ம எந்த பொருள் இருந்தாலும் கம்மியான விலையில் கொடுத்து மாடு மாட்டு வேலை கொடுத்தா பத்து ரூபா சம்பாதிப்பாங்க, அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. இல்லைன்னா இந்த மாட்டு தொழிலே அழிஞ்சிரும்.
ஸோ அப்படி தான் நீங்கள் யோசனை பண்ணி இதெல்லாம்.
ஆமாம், இதெல்லாம் லான்ச் பண்ணியிருக்கோம்.
அதாவது விவசாயிகளுக்கு தீவனம் கம்மியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் அவங்களுக்கு
ஆதும் அதிகமாக இருக்கணும். எல்லாமே இப்போ ஃபேட்டு எஸ்என்எஃப் வச்சு தான் பேஸ் பண்ணி தான் பால் வாங்குறாங்க. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகம் இதில் டிகிரி அதான் ஃபேட்டு எஸ்என்எஃப் தான்.
டிகிரி வரணும். Okay okay. அப்போ இதை நம்ம யூஸ் பண்ணால் எத்தனை நாளில் ரிசல்ட் கிடைக்கும் சார்?
மூணு நாள் யூஸ் பண்ணால் நாலாவது நாள்லேருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்குது சார்.
வெறும் மூணு நாள் யூஸ்
மூணு நாள், மூணே நாள். நாலாவது நாள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும்.
ஓகேங்க சார். இப்போ எனக்கு இன்னும் ஒரு முக்கியமான கேள்வி. இப்போ வந்து நம்ம ஒரு கிலோ தான் போட்டோம் ஆ புண்ணாக்குன்றது. அதுக்கப்புறம் அஞ்சு லிட்டரு வந்து வாட்டர் ஆட் பண்ணோம்.
ஆமாம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறு கிலோவும் வந்து கிடச்சிருக்கு கிடச்சிருக்கு இந்த புண்ணாக்கு. தண்ணி எதுவுமே மேலே ஃபில்டர் ஆகி இல்லை, பாருங்க அஞ்சு லிட்டர் எதுவும் ஃபில்டர் ஆகி வரல, அப்படியே நமக்கு தீவனமாகவே கிடச்சிருச்சு. அப்போது இதில் என்ன நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணுறீங்களா?
Hundred percent natural.
Okay.
நம்ம இது கவர்மெண்ட் வேலை பொறுத்து சர்டிஃபிகேட்டே வாங்கியிருப்பேன் இதுக்கு.
Okay okay.
அந்த ப்ராப்ளம் இல்லை. நம்ம நாமக்கல்லை பொறுத்து சர்டிஃபிகேட் வாங்கி தான் நாங்கள் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்து வந்துருவீங்க.
டாக்டர் சர்டிஃபிகேட்லாம் இப்போ டெஸ்ட் பண்ணி தான்
எல்லாமே செக் பண்ணி தான் வாங்கியிருக்காங்க. நேச்சுரல், ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல், எதுவுமே இல்லை. இது
நேச்சுரல் தான், கெமிக்கல் எதுவுமே கிடையாது.
கெமிக்கல்லாம் எதுவும் இல்லை. அதே இல்லை, ரெண்டு வருஷம் வச்சிங்கன்னா கூட ஒன்றும் ஆகாது. தண்ணி போடாத வச்சிங்கன்னா ரெண்டு வருஷம் வச்சிருந்தா கூட பொருள் அப்படியே இருக்கும். நம்ம
டயரு சைலேஜ்லாம் வந்து ஓப்பன்
பீர் வேஸ்ட்டு இதெல்லாம் வந்து ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் தான். இது அப்படி கிடையாது. இது ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம்.
ஓகே.
அந்த அளவுக்கு ஒர்த்து.
ஓகேங்க சார். இப்போ இது உங்களோட மாடுகளுக்கும் டெஸ்ட் பண்ணிட்டு தான் இப்போ விற்பனைக்கு எடுத்துட்டு
ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்துகிட்டு வந்து இதை ஒரு மாதமாக எல்லாம் ட்ரையல் பார்த்துட்டு தாங்க இப்போ பிராண்டு போட்டு வெளியில் விடுறோம்.
Okay okay.
Brand போடாத விட்டால் அதுக்கு மதிப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ புது பிராண்டு போட்டு பண்ணிடுவோம்.
Okay okay okay. So இப்போ இது போடுறதுனால மில்க் குவாலிட்டி அதிகரிக்கும் கண்டிப்பாக.
ஆ, கண்டிப்பாக.
சரி ஓகே சார். இப்போ இது எந்தெந்த கால்நடைக்கெல்லாம் வந்து போடலாம் சார், யூஸ் பண்ணலாம் சார்?
ஆடு மாடு இது ரெண்டுத்தையும் தான். வேறு மற்ற மற்ற பொருளுக்கெல்லாம் ஏதோ ஒன்று.
மெயினாக மாடு தான்.
மாடு மெயினாக. ஆட்டுக்கு ஏதோ கொஞ்சம் போடலாம், ரொம்ப கம்மி ஆட்டுக்கு.
ஓகேங்க சார். சார் இப்போ புதுசாக இந்த தீவனம் யூஸ் பண்ண போகிறவங்க இதுக்கு முன்னாடி பசுந்தீவனம் அதெல்லாம் போட்டு வருவாங்க. ஸோ இப்போ இதை வாங்கி யூஸ் பண்ணுறப்போ, ஏன்னா இது ஒரு புது ப்ராடக்ட்டு, இதை அவங்க எந்த ரேஷியோவில் வைக்கணும்? இதை கொடுத்தா மட்டுமே போதுமா, பசுந்தீவனமும் போடணுமா?
பசுந்தீவனம் எப்பயுமே அது வேணுங்க. பசுந்தீவனம் இல்லாத எந்த மாடுமே ஜீரண சக்தி பண்ண முடியாது, எந்த பொருளுமே. பசுந்தீவனம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேணும் எல்லா மாட்டுக்கும். இது வந்து அடர் தீவனம். இது அடர் தீவனம் கொடுக்கறதுக்கு பதில் இதை கொடுக்கலாம். மற்ற தவிடு புண்ணாக்கு அதெல்லாம் போட்டிருந்தவங்கலாம் நிறுத்திட்டு இதை ஒரு ரெண்டு கிலோ அதிகபட்சமாக கொடுத்தாங்கன்னா ஒரு மாட்டுக்கு போதுமானது.
ஒரு கிலோ கொடுத்து இல்லை அவங்க போட்டுருக்க தீனியை கொஞ்சம் போட்டுக்கலாம், பேஸ் பேலன்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இது இது அதிகமாக கொடுக்க கொடுக்க பால் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி ஃபேட்டு எல்லாமே தெரியும்.
ரிசல்ட் ரேஷியோ வந்து ரெண்டு கிலோன்னு சொல்கிறீங்க. ஆமாம் ஆமாம். ஓகே. இப்போ இந்த தீவனம் நம்ம விவசாயிகளுக்கு அறிமுகப்படுத்தி அவங்க வாங்குறது மூலயமா அவங்களுக்கு என்னென்ன செலவுலாம் மிச்சமாகுது சார்? தீவன செலவை பொறுத்த வரைக்கும்.
புண்ணாக்கு போட வேண்டியதில்லை. ரெண்டாவது வந்து தவிடு இதெல்லாம் அந்த உளுத்தராயி கடல பொட்டு அது இது வாங்கி போடுவாங்க. அதோட விலைலாம் இன்றைக்கி முப்பது ரூபாய்க்கு கம்மி எதுவுமே கிடையாது பொதுவாக. இதை வெறும் நாற்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டா அஞ்சு கிலோக்கு ஈக்குவல் ஆகிடும். அது அஞ்சு கிலோ நீ தவிடு வாங்கி போட்டாலும் அது கிட்டத்தட்ட நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு வந்துடும். இது ஒரே கிலோ போட்டால் அதுக்கு ஈக்குவல். நூற்றம்பது ரூபா செலவை விட நாற்பது ரூபா செலவில் முடிச்சிடலாம் இதை. இது ரெண்டு கிலோ போட்டால் எண்பது கிலோ எண்பது ரூபா செலவு பண்ணிட்டீங்கன்னா வயிறே ஃபுல்லாகிடும், மற்ற பொருளே போட தேவையில்லை.
ஓகேங்க சார். இப்போ நீங்கள் இது எத்தனை கிலோ பேக்காக வந்து நீங்கள் விற்பனை பண்ணுறீங்க?
இருபது கிலோ பேக் தான் இப்போ. இருபது நாற்பது
ஆமாம், இருபது கிலோ.
ஆமாம்.
அப்போ இருபது கிலோ வந்து அவங்க வாங்கினாங்கன்னா அது நூறு கிலோவாக மாறும்.
நூறு கிலோ மாறுது. அதனால தான் சின்ன பேக் போட்டோம். எந்த தவிடு புண்ணாக்கு இருபது கிலோ கிடையவே கிடையாது. நாங்கள் தான் ஃபஸ்ட்டு அறிமுகப்படுத்திருக்கோம் அதையும். ஏன்னா நம்ம நூறு கிலோக்கு ஈக்குவலாக வந்து இருபது கிலோ, எதுக்கு நம்ம ஐம்பது கிலோலாம் போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் இருபது கிலோ போட்டோம்.
ஓகேங்க சார். சார் இப்போ இது உங்களோட பண்ணையா சார் இது?
ஆமாங்க.
ஓகே. எவ்வளோ நாளாக நீங்கள் பண்ண வச்சிரு?
நாங்கள் வந்து பிறந்ததுலேருந்தே எங்கள் மாடு தாங்க தொழில்.
உங்கள் தாத்தா எல்லாமே
தாத்தா அப்பாலேருந்து தாத்தா அப்பாலேருந்து எங்கள் தொழிலே இதுதான்.
சரி. ஓ, மாட்டு பண்ணை தான் இப்போ உங்கள் தொழில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். முன்னாடி இப்போ தான் நாங்கள் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சா பண்ணின்னு இருக்கோம்.
இப்போ இந்த cattle feed business for ஏம் பண்ணுறோம். இப்போ இதுலேயும் உங்களுக்கு நிறைய அனுபவம் கிடச்சிருக்கு இல்லையா மாட்டு? ஆமாம், மாட்டில். சரி, ஓகே சார். இப்போ நம்ம வச்ச உடனே இந்த அளவுக்கு நல்லா விரும்பி சாப்பிடலாம்.
அது தனியாக கூட நான் கெட்டியாக அப்படியே வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஆமாம்.
தண்ணி ஊற்றுனா இன்னும் நிறைய ஊற்றலாம். அதில் தண்ணி ஊற்றலை நாங்கள்.
ஆமாம், ரொம்ப கட்டியாக
ரொம்ப கட்டியாக இருக்குது. Okay, one is to two one is to three தான்.
ஆ சார் இப்போ மாடு நல்லாவே விரும்பி சாப்பிட்டா. சார் இப்போ இது எருமையும் நீங்கள் வச்சுருக்கீங்க.
ஆமாம், எருமையை வச்சு ஆமாம், எல்லாத்துக்குமே கொடுக்கலாம்.
எருமைக்குமே இது கொடுக்கலாமா?
எருமை பசுமாடுலாம் கிடையாது. ஓகே, எந்த மாடுனாலும் கொடுக்கலாம், நல்லா சாப்பிட்டோம்.
ஓகே.
இதில் தண்ணி ஊற்றி குடிக்கணும். நான் இப்போ கெட்டியாக வச்சுட்டேன், ஆனால் தண்ணி நிறைய ஊற்றணும் இதில்.
தண்ணி ஊற்றி வைக்கிறப்ப நம்ம கொஞ்சம் கட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே சார். இப்போ இந்த வீடியோவில் நம்ம இந்த சிஎஸ்ஆர்ன்ற புது ஃபீடை நீங்கள் அறிமுகப்படுத்துறீங்க. இப்போ புதுசாக பார்க்குற வாடிக்கையாளருக்கு உங்கள் கம்பெனியில் சாய்பாபா ட்ரேடர்ஸில் இந்த ஃபீடு தவிர வேறு என்ன ஃபீடெலாம் கிடைக்கும் சார்?
மற்ற ஃபீல்டெலாம் இருக்குது. பீர் வேஸ்ட்டு, ரஃப்பு, நைஸ் இருக்குதுங்க. இதில் தான் மக்காச்சோளம் மாவு பண்ணுறோம், மரவள்ளி கிழங்கு மாவு பண்ணுறோம். நாலு ஐட்டம் ஏற்கனவே பண்ணின்னு தான் இருக்கணும்.
ஓகே சார். இப்போ அதுவுமே உங்ககிட்ட கிடைக்குமா?
சரிங்க, அவைலபிள் இருக்குது.
சார் இப்போ இந்த சிஎஸ்ஆர் அப்படின்ற ஃபீடு வந்து புண்ணாக்கு ஃபீடு வந்து நம்ம லான்ச் பண்ணிடுவோம்.
ஆமாம்.
ஸோ இது இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் வந்து எல்லா நாளுமே கிடைக்குமா உங்ககிட்ட?
ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா நாளுமே கிடைக்கும். அதுக்கு தகுந்த ஏற்பாடு பண்ணிட்டு தான் நாங்கள் இதில் இறங்கியே இருக்கோம்.
சரி சார். ஏன்னா இப்போ அடுத்தது மழை காலம் வருது.
எப்
நிறைய பேருக்கு தீவனம் தேவைப்படும் இல்லையா? இன்னும் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இருக்குமா உங்ககிட்ட?
எப்பயுமே இருக்குங்க.
ஓகே.
வருஷம் முந்நூற்றறுபது நாள் கிடைக்கக்கூடிய பொருளுங்க இது.
ஓகே. இப்போ டிரான்ஸ்போர்ட்லாம் எப்படி சார்?
டிரான்ஸ்போர்ட்லாம் வந்து ஜாஸ்தி மூட்டை எடுத்தாங்கன்னா அவங்க இடத்துல நாங்கள் எதுவுமே இறப்போம். ஒன்று ரெண்டு மூட்டை எடுத்தால் கொரியர் பண்ணி விடுவோம். இதுதான் பண்ண முடியும்.
எ எந்த அளவுக்கு நீங்கள் வந்து டிரான்ஸ்போர்ட் வந்து நீங்களே போய் கொடுப்பீங்க? காஞ்சிபுரம் வரைக்கும் போவீங்களா? செங்கல்பட்டு, காஞ்சிபுரம்?
நாங்கள் எங்கள் சுற்றி வரைக்கும் தாங்க பண்ண முடியும். சென்னை சுற்றி மாற்றா அவ்வளோ தூரம்லாம் போனால் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வாடகை கொடுத்தணும். நாங்கள் ஏற்றி அனுப்புகிறோம், வாடகை கொடுத்துருவோம்.
Okay sir. வந்து இதை விட தமிழ்நாட்டிலேருந்து அவங்க எங்கேருந்து கேட்டாலும் டிரான்ஸ்போர்ட்
டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவோம்.
கொரியர் மூலியமாக அனுப்பி
ஆ கொரியர் மூலிமா ஜாஸ்தி எடுத்தாங்கன்னா வண்டி அனுப்பிச்சாங்கன்னா பண்ணி கொடுப்போம். இல்லை ஒரு இரநூறு ஒரு மூட்டை முந்நூறு மூட்டை அப்படின்னா வரும்போதே லாரியில் கூட இறக்கி விட்ருவோம் நாங்கள்.
சரிங்க சார். இப்போ ஸ்பெஷலாக வந்து இப்போ நம்ம சேனல் மூலியமாக லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ இதோட ப்ரைஸ் சொல்ல முடியுமா? எதனா ஆஃபர் எதனா கொடுக்குறீங்களா?
ஒரு மூட்டையாக எடுத்தால் மட்டும் எட்நூறுவாங்க. ரெண்டு மூட்டை ஒரு மூட்டை எடுத்தா. இதே ப ஆ ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை எடுத்தால் எட்நூற்றம்பது ரூபா.
Okay sir.
இதே பத்து மூட்டை எடுத்தால் எட்நூறுரூவா.
ஒரு பத்து மூட்டையாக எடுத்தால் எட்நூறுரூவா.
எட்நூறுரூவா கொடுப்பேன். ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை நமக்கு கட்டுப்படி ஆகுது. அதனால் எட்நூற்றம்பது ரூபா நான்.
இப்போ உங்களோட பண்ணையிலையுமே நம்ம இந்த ஃபீடை வந்து லைவாக கொடுத்து செக் பண்ணியிருந்தோம். ஸோ இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு தான் விற்பனைக்கு ஆக்சுவலாக கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ எவ்வளோ நாள் ஆகுது நீங்கள் இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணி?
நான் பதினஞ்சு நாள் தான் ஆகுது.
பதினஞ்சு நாள் ஆகணும். இப்போ விவசாயிகள் வந்து என்ன சொல்கிறாங்க பயன்படுத்தி பார்த்துட்டு?
பார்த்துக்குது பரவாயில்ல, மற்றதை கம்பேர் பண்ணும்போது இது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வாங்கணும். திருப்பி ஒரு மூட்டை வாங்கணும், திருப்பி ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை ஆர்டர் பண்ணி தான் இருக்கணும். நாங்கள் கொடுத்துன்னு இருக்கோம்.
Okay sir. பால் இன்க்ரீஸ் ஆகுதாம்மா?
கண்டிப்பாக ஆகுதா.
சரி.
ஒரு ஒரு மாதத்துக்கு மூணு லிட்ரு ரெண்டு லிட்ரு இன்க்ரீஸ் ஆகிருதுன்றாங்க.
சரிங்க சார். இப்போ இன்னொரு தொழில் வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் சாய்பாபா cattle feed மூலயமா இதை லான்ச் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க நம்ம இந்த குறிப்பிட்ட ஏரியாவில் தான் நம்ம பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ விழுப்புரம், பாண்டிச்சேரி அந்த மாதிரி கிராமத்தில் மாடு அதிகமாக இருக்க ஏரியாவில் டீலர்ஷிப் மாதிரி எதனா வாய்ப்பு கொடுக்குறீங்க?
கண்டிப்பாக கொடுக்கும்.
ஓகே. இப்போ டீலர்ஷிப்புக்கு அவங்க உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
ஆமாம்.
சரி, ஓகே. ஸோ அப்போ பார்க்கும் நேயர்கள் நீங்கள் உங்கள் கிராமத்திலே நீங்கள் ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராட நல்ல தீவனம் மூலயமா நீங்கள் ஒரு தொழில் வாய்ப்பு இருக்கணும்னா நீங்கள் உங்களை தொடர்பு கொள்ளலாம். டீலர்ஷிப் வந்து உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக.
ஆ கண்டிப்பாக
சார், நீங்கள் வந்து இப்போ இந்த ஃபீடை வந்து நம்ம சேனல் மூலயமா நீங்கள் வந்து தெரியப்படுத்திருக்கீங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே நம்ம உங்களோட ப்ராடக்ட்லாம் வந்து ஃபீடு பார்த்துருந்தோம். நிறைய வரவேற்பு வந்து மக்கள்கிட்ட கிடைச்சிது. ஸோ இந்த ஃபீடுக்குமே உங்களுக்கு நிறைய வரவேற்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு எங்கள் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள், நன்றியை தெரிவிக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க.